ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூல்ட்ரிங்க்ஸு பிஸ்கட்லாம் வாங்கிட்டு எங்கே போகிறேன்னு தானே பார்க்குறீங்க. மயிலாடுதுறை போகிறேங்க. நான் வாழ்க்கையில் மொத முதல்ல ஏசி கோச்சில் போக போகிறேங்க. உங்களுக்கும் காட்டுறேன் ஏசி கோச் எப்படி இருக்குன்னு. தெரியாதவங்கெல்லாம் பார்த்துங்க, தெரிஞ்சவங்கெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க. டோர் மட்டும் ரொம்ப டைட்டாக இருக்குங்க. ஏசி வெளியில் போகக்கூடாதுங்கிறதுக்காக ஆட்டோமேட்டிக்காக வச்சுருக்காங்க. ஏசி கோச்சு சூப்பராக இருக்குது. உள்ளே வந்தோடனே ஜில்லுன்னு இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி ஏசியில் ரயில் பயணம் செய்ய போகிறேன். சூப்பராக இருக்குங்க.
ஹாய், மயிலாடுதுறை வந்தாச்சு, இறங்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருக்கடையூர் தான் வந்திருக்கோம். எங்கள் ரிலேஷன் ஒருத்தவங்களுக்கு அறுபது கல்யாணம். அதை பார்த்துட்டு நம்ம கோயிலெல்லாம் சுற்றி பார்க்கலாம். உங்களுக்கும் கோயிலை காட்டுறேன், வாங்க உள்ளே போகலாம்.
இந்த கோயிலில் இருக்கிற சாமி பேர் அமிர்த கடேஸ்வரராங்க. அதுவும் முக்கியமாக ஆயுள் விருத்தி, நீண்ட ஆயுளுக்கான வழிபாடு செய்யும் ஸ்தலமாக இருக்குதுங்க இந்த கோயில். இங்கே தான் அமிர்தகடேஸ்வரர் யமனை காலால் உதைத்து பக்தர்களை காத்ததா ஐதீகம் சொல்லுதுங்க. தாங்க, இதுக்கப்புறம் கேமரா அலௌட் கிடையாதுங்க. இவர் தான் நம்ம அமிர்தகடேஸ்வரர். பக்கத்துலேயே சம்ஹாரமூர்த்தி சம்ஹார கோலத்தில் இருக்கார் பாருங்க. முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து நம்ம அபிராமி சன்னதிக்கு போயிடலாம். அபிராமி பட்டரால் அபிராமி அந்தாதி பாடப்பட்ட ஸ்தலமும் இதுதாங்க. நாங்கள்லாம் அறுபது கல்யாணத்துக்கு ரெடியாகி வரிசை எடுத்துகிட்டு வரும்போது யானை இருந்ததுங்க. அதுகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே கோயில் உள்ளார போயாச்சுங்க. கோயில் உள்ளார போய் முதல்ல கணபதி பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு விநாயகருக்கு முன்னாடி கணபதி பூஜை பண்ணியாச்சுங்க. அப்படியே வெளியில் வந்தால் கோபூஜை, கோபூஜையை முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போயிட்டோங்க. அறுபது வயது, எழுபது வயது, எண்பது வயது பூர்த்தி ஆனவங்க இங்கே வந்து தம்பதி சகிதமாக திருமணம் செஞ்சுக்கிறது ஐதீகமாங்க. அறுபது வயசில் சஷ்டி பூர்த்தி, எழுபது வயசில் பீமரத சாந்தி, எண்பது வயசில் சதாபிஷேகம்னு இங்கே சிறப்பாக நடக்குமாங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கலசத்துக்கு வந்திருக்கிறவங்க எல்லார் கையாலையும் அர்ச்சனை பண்ணலான்னு சொன்னாங்கங்க. எல்லாருமே அர்ச்சனை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த திருமாங்கல்யத்துக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே வரிசலாக வந்துட்டோங்க. அந்த பதினாறு கலசத்தையும் எல்லார் கையிலையும் எடுத்து ஐயர் கொடுத்துட்டாருங்க. அப்படியே பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லி உட்கார வச்சு முதல்ல ஐயர் அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்புறம் பையனை கூப்பிட்டு அபிஷேகம் பண்ண சொன்னார். அதுக்கடுத்து பொண்ணும் மாப்பிள்ளையும் அபிஷேகம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்திருக்கிற சொந்த பந்தம்லாம் அபிஷேகம் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லோரும் அப்படியே வரிசலாக பண்ணணும். அவ்வளோதாங்க. அபிஷேகம் முடிஞ்ச உடனே பொண்ணு மாப்பிள்ளை புது துணிலாம் மாற்றிட்டு வந்து கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க. அவங்க மாலையெல்லாம் போட்டுட்டு ரொம்ப சூப்பராக உக்காந்துட்டாங்கங்க. ஐயர் தாலி எடுத்து கொடுக்க மாப்பிள்ளை தாலியை சூப்பராக பொண்ணு கழுத்தில் கட்டுனாரு.
நம்ம இவங்க கல்யாணத்தெல்லாம் பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா? இந்த அறுபது கல்யாணத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம். டும் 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 பி பி பி. தோ சூப்பராக மாப்பிள்ளை தாலி கட்டிட்டாரு. நாத்தனார் விளக்கு பிடிச்சிட்டு அவங்க அக்கா நிற்கிறாங்க. மாலை மாற்றிட்டாங்க. அவ்வளோதாங்க, இனிமே அவ்வளோதான், நம்ம வந்த வேலை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே நமஸ்காரம் பண்ணிவிட்டு கவரை கையில் வச்சு கொடுத்துட்டு
சாப்பிட்டு கிளம்பியாச்சு.
திருக்கடையூர் கோயில் ஒரு புனித ஸ்தலமாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில் ஒரு புனித ஸ்தலமாக மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனையை நீக்கி நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரக்கூடிய இடமாக இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.